தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் நட்பு குரல் என் எழுநூற்றி எண்பத்தி ஒன்று செயற்கு அரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கு அரிய யாவுள காப்பு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் போல செய்து கொள்ளக்கூடிய சிறப்பு மிக்கது என்ன இருக்கிறது அதை போல் செய்கின்ற தொழிலுக்கு காவலாக கூடியதுதான் வேறு என்ன இருக்கிறது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒருவரது வாழ்க்கையில் சிறந்த உறவு என்பது நட்பாகும் அந்த நட்பே அந்த உறவுக்கு பாதுகாப்பும் ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்